இந்த குழந்தைகளில் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் வந்து நீங்கள் என்ன தான் ரோல் மாடலாக எடுத்துக்கணும் சூர்யா கார்த்திங்கிறவங்க சிவகுமார்கள்ங்க நடிகனுடைய குழந்தைங்க நான் வந்து ஒரு ஏழை தாயினுடைய மகன் இப்போ நீங்கள் பேர் சொன்னீங்க அப்பா இல்லை அம்மாண்ட சொன்னீங்க அந்த மாதிரி நான் போதே என் தந்தையாக இருந்து விட்டார் எங்கள் அப்பா என்ன கலன தெரியாது எங்கே குரூப் ஃபோட்டோ வேறு வீட்டில் இருந்தாலும் நான் பார்க்க மாட்டேன் இப்போ எங்கள் குரூப் குரூப் ஃபோட்டோ வச்சுன்னா நான் எனக்கு கண்டை எட்டேட்டேன் குரூஃப்போ பார்க்க மாட்டேன் நம்பவே மாட்டேங்க ஐம்பது ஆண்டுகள் வந்து நான் குரூப் ஃபோட்டோ பார்க்கவே இல்லை இப்போ நான் வந்து எங்கள் யாராவது இப்போ டிஜிட்டல் கேமரா வந்துடுச்சு நான் வாழ்ந்த காலத்தில் வந்து ஃபிலிம் தான் இருந்தது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படங்கள் நடிச்சு ஆனால் எங்கள் புறமை டிஜிட்டலே கிடையாது ஒரிஜினல் ஃபிலிம் கொடுத்தா வந்திருக்கேன் இன்னைக்கு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு கோடி ஃப்ரேமில் இந்த முகம் இருக்குது

விவசாயத்திற்கு ஒரு கடைக்குட்டி சிங்கத்தையும் இசைக்கு ஒரு பொன்மகளையும் தந்த சிவகுமார் அறக்கட்டளையின் நிறுவனர் மதிப்பிற்குரிய சிவகுமார் ஐயா அவர்களை வாழ்த்துறை வழங்க அன்புடன் அழைக்கிறேன் கிட்டத்தட்ட நிகழ்ச்சி முடிஞ்சு நினைக்கிறேன் இனிமே நான் மூணு பேர் பேசுறதுக்கு எந்திருக்கு யோசனை பண்ணேன் ரொம்ப கவனமாக ரெண்டு விஷயம் சொல்லிவிட்டாங்க அதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக நான் வேறு மாதிரி ஒரு ஃபார்ம் நடத்துகிறேன் இந்த குழந்தைகளில் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் வந்து நீங்கள் என்ன தான் ரோல் மாடலாக எடுத்துக்கணும் சூர்யா கார்த்திங்கிறவங்க சிவகுமார்கள்ங்கிற நடிகனுடைய பிள்ளைங்க நான் வந்து ஒரு ஏழை தாயினுடைய மகன் இப்போ நீங்கள் நிறையா பேர் சொன்னீங்க அப்பா இல்லை அம்மா இல்லை சொன்னீங்க அந்த மாதிரி நான் போதே என் தந்தையாக இருந்து விட்டார் எங்கள் அப்பா என்ன கலர் நேரம் தெரியாது கலாநேரம் தெரியாது அம்மாவும் படிப்பறிவு கிடையாது ஒரு பானம் பார்த்த பூமி ஒரு எட்டு ஏக்கராக வச்சுட்டு போயிருந்தாரு அது கூலிக்கு நாலு ஆண்டை வச்சுட்டு அம்மாவும் கூலி வேலை செய்வாங்க பருத்தி செடி எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க கிராம பொறுத்துக்கு கை கொட்டு காட்டுங்க பருத்தி செடி இந்த பருத்தியில் வந்து எங்கள் காலத்தில் கருங்கண்ணி கம்போடியான்னு ரெண்டு குரூப் இருக்கும் கருங்கண்ணிங்கிறது செம்மண் நேரத்தில் விடையக்கூடியது கம்போடியாங்கிறது கரிசல் மண்ணை விளையக்கூடிய ஹைட்டருக்கு பருத்தி அது இப்போ செம்மண் கருங்கண்ணி வந்து பருத்தி எடுத்து முடிஞ்ச உடனே அந்த காஞ்சி போனால் அதுக்கு விளையாட்டை மாறு பருத்தி மாறுன்னு சொல்லுவாங்க அது வந்து மனுஷங்கன்னா பூமி இருந்து பிடிங்கி எடுக்கணும் ஒரு ஆறு ஏழு பேர் வந்து அந்த கூலிக்கு பிடிக்கிருக்கும் போது எங்கள் அம்மாவும் கூட போய் பிடுங்குவாங்க அந்த சாயங்காலம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஃப்ஃபாக கணக்கு போடுவோம் ஒரு பத்தாயிரம் பத்து மாதம் நீங்கள் சாயங்காலத்தில் எங்கள் அம்மா பிடுங்கி ஆகணும் பிடுங்குனா ஈஸியாக வராது முக்கி பிடுங்கினா பிடுங்கி எடுக்கும்போது பத்து பாஞ்சு பிடுங்கும்போது லேசாக அது செவ் புட்ராகி கொஞ்சம் நேரமாகி மத்தியானத்துக்குள்ளே இது தோறு உறிஞ்சிடும் ஒரு முதல் கொப்படமாகும் கொப்பளமாகி உள்ள மாட்டோறதுக்கு அப்புறம் அதே புரிஞ்சிடும் நான் பல தடவை என் தாயாரை மாலையை போய் பார்க்கும்போது வெள்ளை துணி சுற்றிட்டு இருப்பாங்க அந்த துணியை பிரித்து காட்டினா உள்ள வந்து சேவ சேப்பாச்சிட்டு இருக்கும் அந்த துணியை சுழ்ந்த எடுத்தால் ரத்தம் வந்துட்டுருக்கும் இப்படியெல்லாம் வேலை செய்து என் தாயாரை நான் கண்ணாக பார்த்தோம் பஞ்சம்னா எல்லாம் என்னென்னு தெரியாது பஞ்சம்னா உணவு தான் எதுவுமே உடையாது இந்த காலகட்டத்தில் ஒட்டக பால் பவுடர் கொடுப்பாங்க ஒட்டக பால் பவுடர் சாப்பிட்டோம் யார் இருக்கீங்களா யாராவது அதை முடியுமா ஒட்டக பால் பவுடர் இங்கே கல்யாணத்தில் இருக்காது ஒட்டக பால் பவுடர் ஒன்று கொடுப்பாங்க அதை வந்து ஹாட் வாட்டரில் போட்டு கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு குடிக்கும்போது அந்த கவுச்சுவர் அந்த ஒட்டகத்துறைய நாற்றம் மரம் நான் குடிச்சிருக்கேன் ஒட்டக பால் பவுடர் இதுக்குமே வசதி இல்லாதவங்களுக்கு ஆத்தோறம் கற்றாழைன்னு கிராமப்புறத்தில் மக்களுக்கு தான் தெரியும் கற்றாழையில் அந்த இலைகளை வெட்டிட்டிங்கன்னா கீழ்ப்பு அடியில் வந்து டங்க் இருக்குது அடி மரம் இருக்கும் மரத்தில் கடப்பாலை போட்டு நம்பினீங்கன்னா உள்ள வந்து யானையோட தந்தர் கலர் ஒரு வெண்படுப்பு கலரில் கிழங்கு வரும் அந்த கிழங்குகளை வந்து இவ்வளோ இது பேர் குதிர்னு பேர் சிறுசாக இருக்குது பெருசாக பெருசு குதிர்னு பேர் குதிருக்குள்ளே ஒரு பாதி குதிருக்கு வந்து கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக அதை போட்டுட்டு கொட்டையை நீக்கி நார் வச்சு புளி இவ்வளோ புளியை உள்ளே போடணும் அதுக்கப்புறம் கருப்பட்டியை வந்து தட்டி ஒரு பத்து இருபது கருப்பட்டி வட்டு அதை உள்ள தட்டி உள்ளே போடணும் போட்டு ஒரு பாதி புதுடி தண்ணி ஊற்றி இருபத்தி நாலு மணி நேரம் எரித்தீங்கன்னா அந்த படுப்பு உள்ள அந்த கிழங்குல வந்து இந்த புளியோட எசன்ஸும் கருப்புடி எசன்ஸ் சேர்ந்து திருநெல்வேலி அல்வா கலர் இருக்கும் இப்படி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஆல்பா மாதிரி இருக்கும் சாப்பிட்டிங்கன்னா டூ ஹவர்ஸில் லூஸ் மோஷன் போகும் இதையெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்கோம் பார்த்துக்கோம் படுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு எனக்கு சாப்பாடுனா அவங்க இன்னும் காலத்தில் சாப்பாடு தான் தினமும் சமைக்கிறதுலாம் கிடையாது காலையில் முந்தினா செஞ்ச சாறு பழைய சாறு இருக்கும் சோளச்சோறு இருக்கும் அடி அதுக்கு தீ தீவைச்சோறு சொல்லுவோம் இப்போ ஒரு சின்ன பீஸ் போட்டு தயிர் பால் எப்படி மாடுனால தயிர் கிடைக்கும் தயிரும் தீவச்சோறு போட்டு தான் நான் அந்த ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள் படி காலையில் சாப்பிடுவேன் அப்புறம் தாங்க முடியாமல் ஒரு இடத்துல எங்கள் அம்மாக்கிட்ட பொங்கச்சோறு போட முடியாமல் நீ எதுக்காக நீங்கள் பெற்ற அப்படின்னு கேட்டேன் அது எங்கள் அம்மா ஒரு படம் இல்லை அது ஒன்று சொல்லாமல் எப்படியோ கடவுள் வாங்கி ஒரு பிடி அரிசி மட்டும் வச்சுருந்து அந்த ஒரு பிடியை வந்து போட்டு சமைச்சு அரிசியும் பருப்பு சாதம் கோயம்புத்தூர் உனக்கு தான் தெரியும் நீங்கள் லெமன் லைஸ் சொல்வீங்க இல்லை அது அரிசியும் பருப்பு சாதம் செஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு போகிற மட்டும் அந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டு எங்கள் அம்மா அனுப்புவாங்க மற்ற நேரத்தில் கிடைக்காது சாயங்காலம் கொள்ளு தட்டைப்பயிர் பச்சைப்பயிர் சுண்டல் அதான் நைட் சாப்பாடு இப்போ போகும்போது பள்ளி ஊர் கூட பள்ளிக்கூடம் கிடையாது பள்ளிக்கூடம் கிடையாது மின்சாரம் கிடையாது டாய்லெட் கிடையாது குழி கிடையாது பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஊரில் போய் படிக்கிறோம்னா அங்கே வந்து தனியார் பள்ளிக்கூடம் ப்ரைவேட் வாத்தியாலத்தில் இருக்கிறாரு கல்யாணசாமி நாடுன்றார் ஊருக்கு கோயிலை விட்டு தனியாக மொட்டமே ஒரு மண்டபம் மொட்டை மண்டபம்னு ஊர் ஒரு மண்டபம் மண்டபம் வந்துச்சு அந்த மண்டபத்தில் வந்து தரைப்பகுதி இந்த ஹைட் இருக்கும் கூட தூசி வளர்ந்துகிட்டு இருக்கும் ஸ்கூலுக்கு வர வழியில் வந்து மாடு சாணம் போட்டுருந்த சாணத்தை வந்து ஒரு கூடை வேணும் அன்னிட்டு வந்து அதை அப்படியே கரைச்சி விட்டு முதல் முதல் சாணம் போட்டால் சாணத்தில் புகை வரும் சாணம் போட்டு பார்த்துக்கணுனிங்க மாடு சாணம் போட்டவரே அது ஒரு புகை வரும் அது பார்த்து அந்த உரமாக சாணம் போட்டு அந்த புகையோடு அந்த சாணத்தை எடுத்துகிட்டு போய் கூட போட்டு பேசி கரைச்சி அதை வந்து மிளகி விட்டு அதை காஞ்சதுக்கப்புறம் அதுதான் உட்காந்து ஒரு முப்பது பேர் நாங்கள் படித்தோம் அப்படி ஒன்றாம் கிளாஸ் ஒரு ரூபா ரெண்டாம் கிளாஸ் பூட்டாண்டுருவா மூணாம் கிளாஸ் மூணுருவா நாலாம் கிளாஸ் நாலுருவா அப்புறம் அஞ்சாம் கிளாஸ் நேராக சூடு போயி கொடுத்து போகணும் அந்த காலத்துலேயே வந்து ஒரு மேட்ச ஜீனியஸாக இருந்தவர் நான் பல இடங்களில் இந்த கதை சொல்லியிருக்கேன் எங்கள் பசங்க கோச்சிக்குவாங்க எங்கே போனால் இதே சொல்லிட்டு இருக்கீங்களா இருந்தாலும் வர மன்னிச்சுங்க இங்கேயே சொல்கிறேன் ராம்ஜியாக சொன்னால் சந்தோஷமாக இருக்கேன் காலாலைக்கால் காசுக்கு நாலரைக்காய் கத்திரிக்கா ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்கா இது நான் சொல்கிறீங்கண்ணாப்பா காசு வச்சுருக்கேன் ரெடியாப்பா காசு வச்சுருக்கேன் சொன்னீங்கன்னா பாருங்க ஆயிரம் ரூபா கொடுக்கல காலைக்கால் காசுக்கு நாலரைக்காய் கற்றுக்கா ஒரு காசுக்கு எத்தனை கற்றுக்கா இந்த கணக்கெல்லாம் நாலு வயசு கூட போட்டு நாலு முடிச்சிட்டு முடிச்சுட்டு அப்புறம் அங்கே போனோம் அங்கே போனோம்னா ஆறு ஏழு எட்டுக்கு ரெண்டே முக்கால் ரூபா ஃபீஸு ஒம்பது பத்து பதினொன்றுக்கு அஞ்சு கால் ரூபா ஃபீஸ் இப்போ வரும்போது அதுக்கு டோட்டல் பண்ணி பார்த்தேன் முந்நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா ஐம்பது வயசா எனக்கு வந்து எஸ்எஸ்எட்டில் முடிக்கிறதுக்கான செலவு முந்நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா ஐம்பது வயசா இப்போ கார்த்தியை பையனை பிரிக்கல் செய்யத்தோடு ரெண்டரை கட்சி ரூபா கேட்குறாங்க கட்ரோல் பண்ணி பாருங்கள் பைத்தியம் முடிச்சு தான் எழுதிப்பாங்க முந்நூற்றி ரூபா ஐம்பது வயசான நான் ஸ்கூல் பையனில் முடிச்சுட்டேன் அங்கே ஒரு கிளைமாக்ஸ் வந்தது படிக்கும் படிக்கும்போது அம்மா பழக்கம் போல் காடுகளில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அஞ்சு கால் ரூபா மாதத்துக்கு கட்டியாச்சு மந்த்லி ஃபீஸ் கட்டியாச்சு ஒரு ஒரு வாரம் ஆச்சு தலையை செஞ்சு என்னடான்னு கேட்டாங்க பதினோருவா ஐம்பது பிடிச்சி இது என்ன அப்படின்னாங்க இது வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதணுமாம்மா பொது பரச்சியாமல் அதுக்கு அப்போ ஒரு இடத்துருவா நீ அப்படி கொடுத்துட்டு அதுக்கு ஒரு பதினொருவா ஐம்பது வயசாக பேரடி கருத்து கொடுத்தாங்க பேங்க்கெல்லாம் கிடையாது சட்டிக்குள்ளே வந்து ஒரு மஞ்சள் வயசு சுற்றி வச்சுருப்பாங்க அதை எடுத்து ஐம்பது கொடுத்தாங்க இப்போ ஒரு பாலம் கழிச்சு போய் பின்னாடி காய் கட்டி நின்னேன் இப்போ என்ன மாப்பிள்ளை வந்து நிற்கிற என்ன விஷயம் அப்படின்னாங்க இல்லை இந்த ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று கொஞ்சம் அஞ்சு ஆறு வருஷம் படித்தா பசங்கள் இருபது பேர் பொண்ணு ஒரு அஞ்சாறு பேர் பஞ்சுக்கு டீச் பண்ண மாதிரி ஒரு ஆறு ஏழு பேர் ஒரு ஸ்வீட் காரை காற்று குரூப் ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கணும் அஞ்சு வருடம் பொண்ணே போடுவேன் அஞ்சு குழந்தைங்க வந்துச்சு ஒன்று ஒன்றா சேர்த்து போச்சு ஒரு ஒன்று ஒரு பையன் சேர்த்து போய் பொண்ணு சேர்த்து போயிடுச்சு ஒன்றா பிள்ளைகள் சேர்த்து போயிட்டான் ஒரு பொண்ணு அஞ்சாவது குழந்தை கொன்னே பொண்ணே போட்டு பையனா போட பெருசாக வந்துவிட்டேன் அன்னைக்கு போய் அந்த எல்லாம் போனாங்க என்ன மாதிரியே கூட படிச்சோம் நான் எப்பவும் ஃபோர்ஸ்லாம் கிட்டே விட மாட்டாங்க ராட்சாச சபைக்கு முன்னாடி மூணு பேர் உடவே மாட்டேன் என்ன முக்கினாலும் விட மாட்டாங்க ஃபோர்ஸ்லாம் கிட்டே கஷ்டப்பட்டு படிச்சு அந்த ஒன் டூ த்ரீலேயும் ரெண்டு பேருக்கு வீட்டில் கையில் காசு கொடுக்கல ஒரு மூணு மூன்றரை மணிக்கு எல்லாம் பெஞ்செலாம் போட்டு அடி பண்ணாங்க நான் மூணு பேர் வெளியே ஒரு பையன் தூக்கி தோடு போட்டு எங்கே உரையினாங்க வீட்டுக்குன்னா ரூம் ஃபோட்டோ என்னாங்க அது காசு கொடுத்தவங்க அப்படின்னா ஓ காசு கொடுக்கலையோ அப்படின்ட்டு பரவாயில்லப்பா ஃபோட்டோவில் எழுந்துட்டு போனாங்க அது கேவலமாக இருக்குது நம்ம மாட்டேங்க எங்கே குரூப் ஃபோட்டோ வேறு வீடு இருந்தாலும் நான் பார்க்க மாட்டேன் இப்போ எங்கள் குரூப் குரூப் ஃபோட்டோ வச்சுன்னா நான் எனக்கு கண்டை எட்டே இருக்கேன் குரூஃபோ பார்க்க மாட்டேன் நம்பவே மாட்டேங்க ஐம்பது ஆண்டுகள் வந்து நான் குரூப் ஃபோட்டோ பார்க்கவே இல்லை இப்போ நான் வந்து எங்கள் காலத்து இப்போ டிஜிட்டல் கேமரா வந்துருச்சு நான் வாழ்ந்த காலத்தில் வந்து ஃபிலிம் தான் இருந்தது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படங்கள் நடிச்சு ஆனால் எங்கள் ஒரு டிஜிட்டலில் கிடையாது ஒரிஜினல் ஃபிலிம் கொடுத்தா வந்திருக்கேன் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு கோடி ஃப்ரேமில் இந்த முகம் இருக்குது இந்த அஞ்சு ரூபா ஃபோட்டோ கிடையாது இப்போ ஒரு இன்னைக்கு ஐடாட்டாக சொன்னதுக்கு எப்போ நெஞ்சில் வலிக்க நினச்சிப்பாங்க அந்த அஞ்சுருவா ஃபோட்டோ அனைக்கு வாங்கி எடுக்க முடியல அப்புறம் காலம் எப்படி கேட்டு போட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் பார்வை ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழு விட்டு ஐம்பது ஆண்டுக்கு அப்புறம் அதே ஸ்கூலுக்கு விஜய் டிவிக்காரங்க வந்து மீண்டும் படிக்க போகிறான் வாங்க சாணம் கூட்டிகிட்டு போய் அதே ஸ்கூலில் தேடி உயிரோட வந்து இரண்டு பசங்க அஞ்சு பாட்டி ஆகிட்டாங்க நான் அந்த பிள்ளைங்க பாட்டி பாட்டி ம நான் தாத்தா தானே ஒரு நாலஞ்சு பாட்டி மாருங்க போட்டு படித்தேன் பாக்கிய நாலு பேர் எல்லாம் வச்சு அதே பெஞ்சு பெஞ்ச் இருக்குது பழைய பெஞ்சு கிராக் விட்டுருந்துட்டு அதே பெஞ்சை போட்டு அதே இடத்துல ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்காங்க அந்த ஃபோட்டோ எடுத்து அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா ஒரு சிஇஓ அதிகாரி சொன்னார் கவர்மெண்ட் பள்ளிக்கு காசு யார் கொடுக்க மாட்டாங்க கல்யாணம் சார் தெரியும் பிரைவேட் பள்ளிக்கு நிறையா கேப்டாஸ் மிஸ் வாங்குவாங்க கவர்மெண்ட் பள்ளிக்கு காசு கிடைக்காது நீங்கள் படித்த பள்ளி உங்கள் முக்கியமான நீங்கள் சர்ச்சை எடுத்துகிட்டால் அந்த பெரிய புண்ணியம் கிடைக்கிறாங்க அந்த பின்னாடியே இந்த பள்ளியை சர்ச்சை எடுத்துக்கிடுவான்னு சொல்லி சற்று எடுத்து ஒரு குருவா போய் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு ஒரு மீட்டிங் கூட இருபத்தி ரூபாய்க்கு பில்லு நேரம் ஆகும் ட்ரஸ்ட் அனுப்பி சொல்லி நானே ரெடி பண்ணி இப்போ வந்து அந்த ட்ரஸ்ட்டில் வந்து முப்பது லட்சம் ரூபாய் சேர்த்து வச்சு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த பொண்ணு எங்கிடாது ப்ரைஸ் வாங்கி எங்கள் ஊர் பொண்ணுங்க இந்த பொண்ணு சூடு பொண்ணு இதாக அந்த பொண்ணுங்க வந்து ப்ரைஸ் வாங்கியிருக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் இன்ட்ரெஸ்ட் வருவது முப்பது லட்சம் ரூபாய் பேங்க்கில் போட்டு பதினாலாவது ஆண்டு ப்ரைஸ் கொடுத்துருக்கேன் இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரன்னா எங்கே பிறந்தேன் நீங்கள்லாம் என் மகள் பேரம் பேட்டியெல்லாம் கிடையாது நீங்கள் இந்த ஒரே ரத்தம் ஒரே ரத்தம் நீ நினைச்சிங்கன்னா சிவகுமார் ஒன்றுமே இல்லை சிவகுமார் சாம்பிள் நீங்கள் வந்து உங்களுக்கு இமயமலையமலாத்தோட முடியும் ஒரே விஷயம் கல்வி அந்த ஒரு பதினோரு பேர் படிக்க ஆரம்பிச்சு நான் ஒரு சந்தா ஒரு தெரிவித்து வந்தேன் அந்த கல்வி தான் காப்பாற்றிட்டு கல்வியும் ஒழுக்கமும் காவலே காப்டிப்பட்ட அறுபத்தி எட்டு வருஷம் ஆகுது கை தூக்குங்க காத்து சாப்பிடாம கை தூக்குவா ஒரு பாய் இருக்க மாட்டேங்க தூக்க பரவாயில்ல கண்பெல்லாம் கை தூக்கிறா மகளே ராஜா காப்பி வீட்டு போட்டில இருவியா அப்படிவா போட்டு கொடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கான்னு எனக்கு தெரியாது சொல்லியா போட்டு கொடுத்து இருக்காது காப்பீட்டு ஆயிரம் ரூபாய் ஐம்பத்தெட்டுக்கு அப்புறம் இது வரைக்கும் நாற்று விற்படலை அப்போ எது நம்ம காப்பியை சாப்பிட்டோம்னா தண்ணி அடிப்போமா மொகை சமையல் பண்ணணுமா கல்வியும் ஒழுக்கமும் தான் உங்களை இமயமலை உச்சியில கவலைக்கும் நன்றி வணக்கம் நன்றி ஐயா